Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் சுசியம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். சுசியம் எப்பவும் செய்யும்போது நம்ம நிறைய விதமான டேஸ்ட்டுகளில் அந்த பூரணத்தை ரெடி பண்ணுவோம். இன்றைக்கி வீடியோவில் ஹைலைட்டே என்னென்னா அந்த உள்ளே வைக்கிற பூரணம் தான். அதில் சேர்க்குற பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டை நமக்கு எடுத்து கொடுக்கக்கூடியது. ஸோ பூரணம் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட ஈஸியான மேல் மாவு இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் இன்றைக்கே செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டுருங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen இல் வந்து ஒரு சூப்பரான ஒரு சுசியம் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு பூரணம் பண்ணணும். அந்த பூரணமே இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா ஒரு டேஸ்டியாக இருக்கும். அந்த இதுக்கு நம்ம ஒரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு சூடு பண்ணிவிட்டு எள்ளு, வெள்ளை எள்ளு ஒரு 1/4 கப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம வந்து பொரிச்சுக்கணும். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். சட்டி சூடான உடனே போட்டு நல்லா பொரிய விடணும். எள்ளு நமக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வெடித்து வந்துடணும். நல்லா பொரிஞ்ச பிறகு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே நம்ம 1 டீஸ்பூனு கசகசா, அந்த கசகசா 1 டீஸ்பூனு இந்த இருக்கிற சூட்லேயே வறுத்து விடுங்க. அதே சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம மறுபடியும் அந்த ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணும்போது கசகசா அது கறியிரும். அந்த இருக்கிற சூட்லேயே கசகசா நல்லா பொரிஞ்சு வந்துடும். 1 டீஸ்பூன். இப்போ நமக்கு நல்லா அந்த இருக்கிற சூட்லேயே கசகசாவும் நல்லா எள்ளும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பொரிஞ்சு வந்ததை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் தட்டிடலாம். இப்போ அதே கடையை நல்லா தொடச்சிட்டு நெய் சேர்க்குறோம். 1 டேபிள் ஸ்பூனு நெய், டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நெய்யை நல்லா உருகி வரட்டும். உருகி வந்தோடனே இங்கே நம்ம தேங்காய் துருவல் 2 கப்பு எடுத்துருக்கோம். மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு தேங்காய் துருவல் நல்லா அந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சோம்னா அது சரி வராது, சக்க சக்கையாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் அந்த டிஷ்ஷுக்கு வந்து நல்லா துருவிடுங்க. துருவிட்டு இப்போ நெய் சூடானோடனே உள்ளே போட்டு நம்ம தேங்காய் துருவலை வறுத்து எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து தேங்காய் துருவல் வந்து 2 கப்பு மெஷர்மெண்ட் கப்பில், நீங்கள் பெரிய தேங்காயாக இருந்தால் ஒரு தேங்காய் கரெக்டாக இருக்கும். சின்ன தேங்காயாக இருந்தால் ஒரு 1.5 தேங்காய் கரெக்டாக இருக்கும். நல்லா துருவிட்டு வச்சுருக்கேன். இப்போ நல்லா அந்த நெய்யிலேயே நல்லா அதை வறுத்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம இது ரெடி பண்ணுற நேரத்தில் வந்து அடுப்பு மீடியத்திலே இருக்கட்டும். நல்லா இப்போ கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேலே ரோஸ்ட் ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு பாதிக்கு மேலே ரோஸ்ட் ஆன உடனே நம்ம இங்கே நாட்டு சக்கரை வச்சுருக்கோம். மெஷர்மெண்ட்டில் 1 கப்பு எடுத்திருக்கோம். நாட்டு சக்கரை மெஷர்மெண்ட்டில் 1 கப்பு. அதை நம்ம உள்ளே சேர்த்துருவோம். சேர்த்த உடனே நமக்கு அந்த இருக்கிற சூட்லேயும் மீடியமான ஹீட்லேயே மெல்ட் ஆகி வரும். நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதில் நீங்கள் ஜீனி சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். போட்டோன்னா இப்போ நமக்கு அந்த சர்க்கரை வந்து அப்படியே மெல்ட் ஆகி வருது. இந்த மாதிரி மெல்ட் ஆகி வரும்போது இது வந்து நம்ம உடச்சக்கடலை, பொரிகடலைன்னு சொல்லுவோம்ல, அதுதான். அது வந்து 1 கப்பு மெஷர்மெண்ட்டில் 1 கப்பு எடுத்து நல்லா அந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். அரைச்சி எடுக்கிற பக்கம் வந்து ரொம்ப நைஸாலாம் இருக்க வேண்டாம், கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தாலும் பரவாயில்ல. அரைச்சி எடுத்துட்டு அதையும் நம்ம உள்ளே போட்டு நல்லா கலந்து கொடுங்க.
இப்போ நம்ம அந்த பொரிகடலை மாவு உள்ளே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இங்கே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய எள்ளு கசகசா அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஒரு பிஞ்சு உப்பு, ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூனு ஜீனி போட்டு அரைச்சது, அப்படியே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. அவ்வளோதான். லாஸ்ட்டாக அந்த நெய்யை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூப்பரான ஒரு பூரணம் தயாராகிருச்சு. இந்த நம்ம அந்த பூரணம் ரெடியான உடனே அப்படியே நம்ம இளஞ்சூட்லேயே உருண்டை பிடிக்கணும். இந்த அளவுக்கு சின்ன ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் இருந்தாலும் போதும். அந்த இளஞ்சூட்லேயே நம்ம உருண்டை பிடிச்சிடணும். நம்ம பூரணம் வந்து இன்றைக்கி வந்த எள், அந்த கசகசா, அந்த தேங்காய் துருவல், அப்படின்னு நாட்டு சர்க்கரை, நெய். இப்போ நம்ம இதே போல் நல்ல உருண்டைகளாக கொஞ்சம் உருட்டி எடுத்துருங்க. எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க.
எனக்கு கொஞ்சம் கொடுங்கண்ணே,
இந்தாங்க, இந்த அளவுக்கு அருமையாக இருக்குது, சுவையாக இருக்குது.
சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிட்டுட்டே வீடியோ எடுங்க பெருமாள். அதை நம்ம இளஞ்சூட்டிலே பிடிச்சாதான் நமக்கு உருண்டை பிடிக்க முடியும். அதனால் சூடு பொறுக்கிற அளவுக்கு நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க.
பூரணம் சூப்பராக இருக்குண்ணே.
உமாவா? இப்போ நம்ம பூரணத்தெல்லாம் நல்லா உருட்டியாச்சு. நமக்கு 17 உருண்டை வந்திருக்கு. இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணி வச்சாச்சு. பூரணத்துக்கு மேல் மாவு ரெடி பண்ணணும். மேல் மாவு இன்றைக்கி வேறு ஒன்றும் இல்லை, நம்மகிட்ட இருக்கக்கூடிய இட்லி மாவு, தோசை மாவு இதுதான் எடுத்திருக்கோம். இது வந்து இன்றைக்கி மெஷர்மெண்ட்டில் 2 கப் எடுத்திருக்கோம். நான் வந்து தோசை மாவு எடுத்திருக்கேன். தோசை மாவு வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். தோசை மாவு எடுத்திருக்கேன். இப்போ நான் தோசை மாவு வந்து ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்களா வீட்டில், அதுதான் அதே அளவில் உப்பில் தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து நீங்கள் உப்பு போடாதா இருந்தால் ஒரு அரை உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோட ஒரு 1/4 டீஸ்பூனு மஞ்சள் தூள், ஒரு கலருக்காக மட்டும். இப்போ நம்ம தோசை மாவு வந்து இந்த மாதிரி நம்ம எப்பவுமே தோசை மாவு கரைச்சி வச்சுருப்போம்ல, அதே லிக்விடில் இருக்குது. இதோட சேர்த்து நம்ம ஒரு 1/4 கப்பு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதே நம்ம உள்ளே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். மைதா மாவு எதுக்குன்னா அது வந்து தோசை மாவுனா நம்ம கொஞ்சம் எண்ணெய் குடிக்கும், ரெண்டாவது நமக்கு நல்லா ஒட்டி வரணும். மைதா மாவு சேர்க்கும் போது தான் நமக்கு நல்லா அந்த பூரணத்தில் நல்லா ஒட்டி நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது நல்லா வரும். அதுக்காக அதை சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம இதை போட்டு விஸ்க வச்சு நல்லா எல்லாத்தையுமே கரைச்சி விட்டுறலாம். நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம பூரணத்துக்கு மேலே மாமாவுக்கு வந்து தனி மைதா மாவு போடணும்னாலும் போட்டுக்கலாம். இல்லை நம்ம சொன்ன மெத்தடில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போடும்போது நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக அந்த மெத்தடில் நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ நல்லா மாவை கலந்தாச்சு. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து எண்ணெய் சுசியம் நம்ம வந்து சுசியம் போட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் நல்லா லைட்டாக முங்குறாப்பில் இருந்தாலே போதும். எண்ணெய் வந்து நம்ம இனிப்பு பண்டா எப்போ போட்டாலும் சரி நல்லா ஃப்ரெஷ்ஷான எண்ணெய், புது எண்ணெயில் தான் போடணும். இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிரணும். சூடாயிட்டு நீங்கள் அடுப்பை வந்து மீடியத்துக்கு மாற்றிடணும். பூரணம் நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். அப்படியே மாவில் போடுங்க, நல்லா பெரட்டுங்க.
அப்படியே 2 விரல்கிட்ட மட்டும் பரட்டுங்க. பரட்டி எடுத்துட்டு அப்படியே நைஸாக தூக்குங்க. அப்படி மெதுவாக தூக்கிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து மெதுவாக அப்படியே எண்ணெயில் இறக்கிடுங்க. புரட்டிட்டு அப்படி மெதுவாக அந்த சைடு மாவு மட்டும் லேசாக வலிச்சுட்டு மெதுவாக கொண்டு வந்து அப்படி எண்ணெயில் இறக்கிடுங்க தனித்தனியாக. விஷயத்துக்கு வந்து மேல் மாவு வந்து அப்படி லைட்டாக ஒரு லேயர் தான் லைட்டாக தான் ஒட்டியிருக்கும். 5 பீஸு உள்ளே போட்டிருக்கோம் முக்கி. இப்போ நம்ம மொதல் போட்டதை லேசாக புரட்டி விட்டுக்கலாம். அது வெயிட்டாக இருக்கறனால கீழே போய் உட்காந்து தான் இருக்கும். அதை அப்படி லேசாக புரட்டி விட்ருங்க. லேசாக நம்ம ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வெந்த உடனே புரட்டி விட்டால் தான் நமக்கு அது ஒட்டாமல் வரும். நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம ஜல்லிக்கரண்டியை வச்சு அப்பப்போ லேசாக இந்த மாதிரி புரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒன்று போல் வெந்து வரட்டும். நமக்கு மேல் மாவு வேகிற டைம் தான். மேல் மாவு நல்லா வெந்துருச்சு. அது பபுள்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா உள்ளுக்கு இருக்கிற அந்த பூரணத்துக்காக அந்த பபுள்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அவ்வளோ தூரம்லாம் விட வேண்டாம். நமக்கு அந்த ஒரு 3 நிமிஷம் தான். 3 நிமிஷத்துலேருந்து நமக்கு சரியாக வெந்துடும். வெந்த உடனே நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். பார்த்தாலே தெரியும் நமக்கு அந்த மேல் மாவு நல்லா லைட்டாக பொரிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிருந்த உடனே எடுத்து தனியாக எடுத்துடலாம். எடுத்த உடனே சூடு கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் சூடை ஏற்றிட்டு தான் நம்ம அடுத்து போடணும். ஏன்னா நம்ம முதல் ரவுண்டு எடுக்கும்போது சூடு கொஞ்சம் அமர்ந்திருக்கும். இப்போ நம்ம மறுபடியும் ஒரு நிமிஷம் சூடை ஏற்றிட்டு இருக்கிற மீத உருண்டைகளையும் இதே போல் நம்ம சொன்ன பக்குவத்தில் நல்லா மாவில் வந்து முக்கி பிரட்டி அப்படி எடுத்து மெதுவாக கொண்டு வந்து எண்ணெயில் போட்டுருங்க. இதில் வந்து பூரணம் தான் பெஸ்ட்டு. அதனால் பூரணம் தான் மெயினாக இதில் அருமையான ஒரு பூரணத்தில் நல்லா இருக்கும் சாப்பிட. சுசியம் செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு சுவைத்து பார்ப்போம். அருமையாக இருக்கும். ஒரு பொருள் நம்ம சாப்பிடும் போதேவும் பக்கத்தில் இருக்கிறவங்க பார்க்கணும், அவங்களுக்கும் சாப்பிட தோணணும். அந்த அளவுக்கு அந்த ஒரு சுவை மனமும் அந்த நம்ம சுவைத்து பார்க்கும்போதே நம்மளோட முகபாவனையை பார்த்தே அவங்க வந்து எனக்கு ஒன்று கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி தான் நம்ம ஒரு பொருள் தயாரிக்கணும். அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். அப்படி நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பூரணத்தை ரெடி பண்ணி நீங்கள் ஒரு சூப்பரான சுசியத்தை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.